வணக்கம், welcome to Thanjavur Samayal. Bread halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை ஓரத்தை மட்டும் வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அதனால் அதை வெட்டிட்டு சாஃப்டாக இருக்க பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இதை எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு மிக்சியில் சேர்த்து இதை நம்ம தேங்காய் துருவுறது போல் துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா ரொம்ப மாவாயிரும். அந்தளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக துருவிட்டு எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சு துருவுனிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ துருவி எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இதில் பத்து முந்திரி இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இது கூட அஞ்சு பாதாம் அஞ்சு பிஸ்தா சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. அதை எடுத்துட்டு அதே நெய்யில் துருவி வச்ச ப்ரெட்டை வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வறுத்து எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுக்கணும், கருகாமல். கருகி போய்த்துனா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மிதமான சூட்டில் வச்சு வறுத்திங்கன்னா கருகாமல் வறுக்கலாம். இது வறுத்தாச்சு, இது இருக்கட்டும். இனிப்புக்கு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சா போதும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வறுத்து வச்ச ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் இருக்குது, இதில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து வந்துடும். பாகு நல்லா உள்ளே இழுத்து வெந்து நல்லா கெட்டியாக வரும். கெட்டியாக வரும்போது இது கூட அரை கப் பால் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த அரை கப் பாலுக்கு பதிலாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். அப்படி தண்ணி சேர்த்திங்கன்னா வெந்நீர் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் காய்ச்சின பால் தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது நல்லா வெந்து கெட்டியாக வந்துருச்சு. இது கூட ஏலக்காய் தூள், நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து இது நல்லா வெந்துருச்சு. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வறுத்த நட்ஸெல்லாம் அதில் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம சுவையான பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.